ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Sunday special வந்து மீன் தான். என்னோடய வீட்டுக்காரரும் பார்த்தீங்கன்னா வண்டிக்கு போய் எட்டு நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி வரதா சொல்லியிருந்தாங்க. மீன் எடுத்து செஞ்சு வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். தம்பியும் பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் இந்த பிராய்லர் சிக்கன் சாப்பிடுவான். இப்போல்லாம் ஏன்னா அவனுக்கு சிக்கன் பிடிக்கிறதே இல்லை. ஒன்றா வந்து மட்டன் செய்யுங்க, இல்லைன்னா மீன் எடுத்து செய்யுங்கன்னு சொல்லியிருந்தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி மீன் எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்ட்டு மீன் தான் வந்து செய்யலான்ட்டு தம்பி காலையிலே பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கெல்லாம் போய் சொந்தக்காரங்கிட்ட தான் ஒரு மூணு கிலோ வாங்கிட்டு வந்துட்டான். அவங்க வந்து வெட்டி உள்ளே இருக்க குடலெல்லாம் எடுத்து கொடுத்துருவாங்க. மற்றபடி கழுவி க்ளீன் பண்ணுறதெல்லாம் நம்ம தான் பண்ணிக்கணும். முன்னையெல்லாம் பார்த்திங்கன்னா நான் தான் பண்ணுவேன். அப்புறம் பெரியம்மா வந்தாங்கன்னா பெரியம்மா பண்ணுவாங்க. இப்போ தம்பியே பார்த்திங்கன்னா சூப்பராக க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஒவ்வொரு மீனாக பொறுமையாக எடுத்து எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக சூப்பராக கழுவிட்டான். அப்புறம் பாப்பா தான் கொண்டாந்து கல்லுப்பு போட்டு கழுவணுன்ட்டு பாப்பா கொண்டாந்து உப்பெல்லாம் போட்டிருந்தா. அதையும் போட்டு நல்லா கழுவி ரெண்டு மூணு டைமுக்கு மேலேயே இருக்கும். நல்லா சுத்தமாக பார்த்திங்கன்னா மீனே பள பளன்னு எடுத்து வச்சிட்டான். பொரிக்கிறதுக்கு வந்து அந்த நடுக்கணமெல்லாம் எடுத்து வச்சுட்டு தலையும் வாலும் குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். எல்லாம் தண்ணி இருத்து தட்டு போட்டு மூடி வச்சுட்டோம் கொஞ்சம் நேரம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொரிக்கிறதுக்கு சரி அதையும் தம்பியை நானே ரெடி பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு அவன் தான் பண்ணியிருந்தான். முட்டை அந்த ரெடிமேடு பொடி விற்கிது எங்கள் ஊர் கடையிலெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பாக்கெட்டு ஒரு முட்டை இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் போட்டு கலக்கி தட்டில் பார்த்திங்கன்னா வச்சுட்டான். எங்கள் வீட்டு வாசல்லையே பார்த்திங்கன்னா வெயில் அடிக்கும். சரி முன்னாடியே வச்சிடலாம். காக்காலாம் பார்த்திங்கன்னா அதிகமாக வரும். திரும்பிட்டு திரும்புறதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா ஒரு தட்டு மீனை தூக்கிட்டு போயிடும் அசால்ட்டாக. மீன் கழுவும் போதே பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட காக்கா சுற்றிட்டே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை பார்த்துக்கிட்டே வந்து வேலை பண்ணிகிட்டு இருந்தேன். நான் பார்த்திங்கன்னா குழம்பு வைக்கிறதுக்கு வெங்காயமெல்லாம் உளிச்சு மசாலாலாம் கிளறி பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சிட்டேன். தாளிச்சு விட்டேன். புளியும் கொஞ்சம் நிறையாவே பார்த்திங்கன்னா ஊற்றிருந்தேன். குழம்பு வந்து கொதிச்சதுக்கப்புறம் தலை வாலெல்லாம் பார்த்திங்கன்னா குழம்புல போட்டு கொதிக்க விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. சரி மீனும் கையோட பொரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனும் பார்த்திங்கன்னா சைட்லேயே பொரிச்சு எடுத்துட்டேன். ரெண்டுமே பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா இருந்தது. என்னோடய வீட்டுக்காரரும் பார்த்திங்கன்னா மணி பதினோரு மணி பன்னெண்டு மணி இருக்கும் வந்திருந்தார். சரின்ட்டு எல்லோரும் ஒன்றா தான் உட்காந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டோம். பசங்களும் அண்ணந்தனி டிவி பார்த்துட்டு சாப்பிடவே இல்லை. பொரிச்ச மீன் மட்டும் முன்னாடியே சாப்பிட்டாங்க. இந்த வார ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு தான் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பாய்.